வணக்கம். இன்றைக்கி பதிவில் மொடவாட்டுக்கால் வாங்கி வச்சுருக்கிறேன். அதை வச்சு ஒரு சூப்பு செய்யலான்னு போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மொடவாட்டுக்கால் வந்து மலை பிரதேசத்தில் தான் இது கிடைக்கும். அங்கேருந்து தான் நாங்கள் இதை வாங்கிட்டு வந்தோம். கொடைக்கானல் போயிருந்தப்போ அங்கேருந்து இதை வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ இதை வச்சு எப்படி சூப்பு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்கும். முடியெல்லாம் ஆட்டுக்காலுக்கு இருக்கிறது போல் இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுட்டு சுத்தம் பண்ணிட்டு தான் கழுவிட்டு நம்ம இதை செய்யணும். இப்போ ஒரு 4 பேர் இருக்கிறாங்கன்னா 4 பேர் வீட்டில் இருந்தால் இந்த அளவு துண்டு இருந்ததுன்னா போதும். இதை மட்டும் அப்படியே சீவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். இந்த சூப்புக்கு தேவையான பொருள் ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி அதுவும் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, சிறு துண்டு பட்டை, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, சிறு சிறு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, அப்புறம் மிளகு, பெருஞ்சீரகம், ஜீரகம், இது மூணும் தனியாக வச்சுருக்கேன். இது ரெண்டே ரெண்டு ஒரு பச்சை மிளகா இது. அதுக்கப்புறம் கடைசியாக சூப்பு இறக்கும்போது ஊற்றுறதுக்கு ஒரு டம்ளர் பால், தேங்காய் பால் வச்சுருக்கேன். இதுதான் தேவை. இப்போ இதை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மொடவாட்டு காலில் இருக்கிற இதுமாரி ஆட்டுக்கு காலில் இருக்கிற ரோமம் மாதிரி தான் இருக்கும், முடி மாதிரி. இதை மட்டும் அப்படியே பிச்சு பிச்சு எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டு கொஞ்சம் கத்தியால் அப்படி சீவினோம்னா நல்லாயிருக்கும். இதை உடச்சி பார்த்தாலே உள்ளே வந்து கிழங்கு வந்து வெள்ளையாக தான் இருக்கும். மேலே தான் அப்படி இருக்கும், உள்ளே கிழங்கு வந்து வெள்ளையாக இருக்கும். இப்போது இதை வந்து தோலை சீவிக்கலாம். இப்போது இந்த உடச்சதில் இவ்வளோ பெருசும் தேவையில்லை, 4 பேருக்கு இந்த அளவு போதும். இப்போ இதை வந்து தோல் சீவிக்கலாம். இப்போது இது மேலே இருக்கிற தோலை இப்படி சுரண்டனோம்னா நல்லா வந்துடும். அப்படி கத்தியால் நல்லா அப்படி கொஞ்சம் அழுத்தமாக சுரண்டோம்னா பார்க்கறதுக்கு இஞ்சி மேல் தோல் சீவுறது போல தான் இருக்கும். இஞ்சியோட குடும்பம் மாதிரி தான் இதுன்னு வச்சுக்கலாம் பார்க்க போனால். ஏன்னா இஞ்சி எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்கும். இது காயாமல் இருக்கணும்னா மண்ணுக்குள்ளார நம்ம கிழங்க புதைச்சி வச்சிட்டோம்னா அப்பப்போ நம்ம தேவையானதை நம்ம எடுத்துக்கணும். இப்படி சுரண்டி இப்படி கத்தியால் மேல் தோலை மட்டும் இப்படி நைஸாக அப்படி சீவினோம்னா இப்படி வெள்ளையாக வந்துடும். சட்டியில் ஒரு மண் சட்டியில் புதைச்சி வச்சிட்டோம்னா மண் தொட்டியில் நம்மளுக்கு வேணுங்கிறப்ப அப்பப்போ எடுத்து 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 குடிச்சிக்கலாம். இது வந்து மூட்டு வலி, ஜாயின்ட் பெயின், நரம்பு மண்டலம் எல்லாத்துக்குமே நல்லது. கிட்டத்தட்ட ஒரு 4000 வியாதியை குணப்படுத்துறது தான் இந்த மொடவாட்டுக்காலோட வேலை. இந்த கிழங்குக்கு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இது மலை பிரதேசத்தில் தான் விளையும், அங்கேருந்து தான் இங்கெல்லாம் வரும். கொஞ்சம் விலை அதிகம்தான். ஆனால் அதை வாங்கி வச்சுட்டு குடிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு உடம்புல உள்ள அத்தனை வியாதியும் சரியாகும். உடம்புல உள்ள ரத்த நாளங்கள் நல்லாயிருக்கும், ரத்தம் சுத்தமடையும் முதல்ல. அப்புறம் வலி, உடம்பு வலி, கை கால் வலி, அசதி, இது எல்லாமும் இது சரியாயிடும். இப்போது இது மாதிரி நல்லா சுரண்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இப்போ இதை சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை போய் நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு வந்துடலாம். சீவுனதும் எவ்வளோ வெள்ளையாக அழகாக இருக்குது பாருங்க. இதை வந்து இப்போ அழகாக சுத்தம் பண்ணலாம். இப்போது இதை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வேணுங்கிற அளவுக்கு ஒரு குட்டி குட்டி துண்டாக கட் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சி மாதிரி அரியலாம் நைஸாக. நல்லா அரியறதுக்கு ஈஸியாக வரும். பார்க்க மேலே தான் பார்க்கறதுக்கு தோல் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். உள்ளார வந்து நம்ம இஞ்சி அரிஞ்சோம்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி துண்டு துண்டாக நல்லா அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இது மாதிரி அரிஞ்சு ஒரு 4 பேருக்கு தேவையான அளவுக்கு இப்போ நான் இன்றைக்கி அரிஞ்சு செய்ய போகிறேன். ஒரு 4 பேருக்கு இந்த கிழங்கு போதும். இப்போது செய்யலாம். இப்போது அரிஞ்சு வச்ச மொடவாட்டுக்கால அந்த கிழங்கை வந்து மிக்சியில் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் சின்ன சின்ன துண்டாக அரிஞ்சது அதையும் அதில் போட்டுக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி அதையும் துண்டு துண்டாக அரிஞ்சு அந்த கிழங்கு கூட போட்டுக்கிறேன். ஒரு 4 பல் பூண்டு, சிறு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, சிறு துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம். இது மூணும் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக மல்லித்தூள், ஒரே ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதோ இதை எல்லா மசாலாவும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இதை இதில் இருக்கிற சாறு எல்லாத்தையும் நல்லா இப்படி வடித்து எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு வந்த விழுதாட்டம் இருக்கும். இதை நல்லா இப்படி புழிஞ்சு விட்டு கரண்டியால் அப்படி அமுக்கி அமுக்கி எடுத்தோம்னா நமக்கு தேவையான சாறு மட்டும், சூப்புக்கு தேவையான தண்ணி மட்டும் அப்படியே இறங்கிடும். இப்போது இந்த சக்கையை திரும்ப ஒரு தடவை ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வரலாம். இப்போது அந்த மொடவாட்டு கால் கிழங்கு வந்து கொஞ்சம் மசியாமல் இருந்துச்சு, அதனால் திரும்ப போட்டு அரைச்சிட்டு வந்தேன். இப்போ அதையும் இதில் வடிகட்டிக்கலாம்.
இப்போது நல்லா அரைச்சி வடிகட்டினதுக்கப்புறம் இந்த சாறு இதை பாருங்க, அப்படியே அழகாக வடிஞ்சிருக்கு. இதில் எந்த வித திப்பியும் இல்லை. இதை அப்படியே இப்போ கொதிக்க விடணும். என்னென்ன போட்டு கொதிக்க விடலான்னு இதை பார்க்கலாம். அடுப்பில் வாணல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சமாக சோம்பு தாளிப்புக்கு. இந்த கடுகும் உளுத்தம்பருப்பும் நல்லா கொஞ்சம் வெடிக்கட்டும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி இப்போது இந்த அரைச்சி வச்ச சூப்பு தண்ணியை அதில் ஊற்றிடுறேன். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த சூப்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல் உப்பு. இப்படி நல்லா கொதிக்கணும். இது ரொம்ப நேரம் கொதிக்கணும். ஏன்னா பச்சை கிழங்குல்ல, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். அப்படி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். நல்லா கொதிக்குது. சூப்பு வாசனை நல்லா மூக்குக்கு கம கமன்னு இருக்குது. இப்போது இதை இறக்கி இன்னொரு முறை வடிகட்டிக்கலாம். இப்போது இந்த சல்லடையில் வடிகட்டிக்கலாம் அப்படியே. இப்போது நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ அதுலேயே எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை அந்த சல்லடையிலே வடிகட்டிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றி நல்லா வடிகட்டி இதில் ஊற்றிட்டேன். இப்போது இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுடலாம்.
அவ்வளோதான், மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு ரெடி. இப்போது இதை ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். அருமையான முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சும்மா விரும்பி குடிக்கலாம். உடம்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி, ஜாயின்ட் பெயின் எல்லாத்துக்கும் ஒரே மருந்து இந்த முடவாட்டுக்கால் சூப்பு தான். அவ்வளோதான், அருமையான ருசியான ஆரோக்கியமான மொடவாட்டு கிழங்கு சூப்பு ரெடி. நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?